வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் புனித மாண்ட்போர்ட் பள்ளி விளையாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவினை பள்ளியின் தலைமை ஆசிரியர் விமலா மற்றும் ஒருங்கிணைப்பாளர் திரேசா ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவிற்கு புனித வளனார் ஆங்கிலோ இந்தியோ பள்ளியின் தலைமை ஆசிரியர் சகோதரி லீமா ஜோஸ்பின் சிறப்பு விருந்தினராக தலைமையேற்றார். பள்ளியின் தாளாளர் சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் மற்றும் அருட் சகோதரர்கள் சிறப்பு விருந்தினர்களாக இவ்விழாவிற்கு தலைமை தாங்கினர். இசை வாத்தியங்களுடன் சிறு குழந்தைகள் சிறப்பு விருந்தினரை வரவேற்றனர். தேசிய கொடியை ஏற்றி வைத்து 4 அணிகளின் அணிவகுப்பு மரியாதையை சிறப்பு விருந்தினர் ஏற்றுக்கொண்டார். எல்கேஜி முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றனர். அப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் பரிசுகளை வழங்கினார். பள்ளியின் தாளாளர் கேடயத்தை சிறந்த அணிவகுப்பிற்காக மாண்ட்போர்டு அணிக்கும், சிறந்த ஒழுக்கத்திற்கான பரிசுகளை 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் வழங்கினர். இதில் ஏராளமான முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.